வெயில் வெயில்னு அனைவருக்கும் ஞாபகம் வர்றது நொங்கு மட்டும்தான். அதுவும் கிராமத்துக்காரனுக்கு சொல்லவே தேவையில்லை. நொங்குனாலே போதும், மத்தியானம் சோறு போட தேவையில்லை. அப்படி ஒரு கனா காலம்தான் கோடை வெயில் நொங்கு. அக்காலத்தில் தான் பாலனுக்கு தன் நண்பன் சொன்ன வார்த்தைகள் தான் அதிகாலையில் ஞாபகம் வருது. அது என்னென்னா, நொங்கு குடிக்க வேணும்னா நாம் தான் மெனக்கெட வேணும், அப்படி இல்லைன்னா அணி நொங்கை தான் பொறுக்கி வச்சு வெட்டி குடிக்கணும் என்று சொன்ன வார்த்தை தான் பாலனுக்கு ஞாபகம் வந்தோடனே எந்திரிச்சு புறப்பட ஆரம்பிக்கும்.
பாலன் வரியாடா நொங்குட்ட?
டேய் அவன் எதுக்குடா?
அண்ணே வந்து அருவாளம் தூக்கிட்டு வருவானே.
சரி கூட்டிகிட்டு வர சொல்லு தாயிலே.
சரி வா.
இன்னைக்கு ஒரு புடி தான் பிடிச்சிட வேண்டியதான்.
ரெண்டு
இன்னைக்கு ஒரு புடி தான் பிடிச்சிட வேண்டியதான்.
ரெண்டு
படம் பேர் என்ன சொன்னா ஒத்த நொங்கா?
ஒத்த நொங்கு. எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அடா சரி சரி
ஒத்த நொங்கு YouTube channel All In All.
நுங்கரா நுங்கரா எடுத்துடா.
சரிண்ணே.
ஆ எடுத்துடா, பார்த்துட்டே இருக்கேன். ஆ
சீக்கிரம்டா டேய். என்னடா பண்ற டேய்?
ஏ ஆடு ஆட்டு ஆட்டு. ஆ இவன் ஏன்டா கூப்பிடுறீங்க?
டேய் தாண்டா உன்னை கூப்பிடுறதே இல்ல, ஒழுங்கா எடுத்துட்டு வாடா டேய்.
வா வா போ, எடுத்துட்டு வா. ஆடு எசைஞ்சு வரேன். வா, நல்லா ஆடு.
வாடா வேகமா வாடா.
என்ன
தூக்க முடியுமா முடியாதா? போ, குடிக்கணுமா வேணாமா?
முடியும் பிடிக்கோங்க.
போ, ஆளுல பாரு. இவன் பார்க்குறவரெல்லாம் பாலம் இதுன்னு வேறு பேர் வேறு வேறு. கூப்பிட்றானா தூக்குத்தான் தூக்க மாட்டேன். அப்படி வா, சுற்றி வா, குறுக்கால வந்து இருக்கா. போ போ போ. இன்னும் எத்தனை கிடக்கு?
இன்னும் ரெண்டு கிடக்குண்ணே.
ஏய் எடுத்து எடுத்துருவா.
இந்தாங்கண்ணே.
அம்மா
ம் விரிச்சிரும்.
அது என்னது நீ உட்காந்துருக்குது?
அம்மாவுக்கு மட்டும் தான் ஒரே ஒரு
ஏண்டா உனக்கு கொடுக்கறது உங்க அம்மாவுக்கு வேற ஏறாத எந்திரி.
சாரிண்ணே. இந்தாங்கண்ணே.
நான் சவுண்ட்லாம் எடுத்துக்கோ மாட்டேன், கொதிக்கிற சவுண்டு.
அண்ணே இது எனக்கு வெட்டி தாங்கண்ணே.
ஏண்டா உனக்கு கொடுக்கறது பெருசு தெரியும் எனக்கு. ஐய் நொங்கு தூக்குறான் நொங்கு, ஆளை பாரு. இந்தா நீ எடுத்துக்க, இந்த உனக்கு.
சரிண்ணே.
இது உனக்கு தான் ரொம்ப புரியுதா நீ? அந்த.